அரசியலில் புதிய அலைகளை உருவாக்கி வரும் நாம் தமிழர் கட்சியின் தலைவர் சீமான் அவர்கள் நடிகர் விஜயை பற்றி தனது அரசியல் நிலைப்பாட்டை ஒரு கூற்று மூலம் வெளிப்படுத்தியிருக்காங்க. அதாவது, விஜய் பின்னால் இருப்பவர்கள் நண்பா நண்பிகள், எனக்கு பின்னால் இருப்பவர்கள் தம்பி தங்கைகள், அவர்களது அனைவரது நலனுக்காகத்தான் நான் போராடுறேன் அப்படிங்கிறத சீமான் அவருடைய கருத்தாக இருக்குது. இந்த கருத்து இரு தலைவர்களுக்கு இடையான அரசியல் அணுகுமுறையில் உள்ள முக்கிய வேறுபாட்டை சுட்டி காட்டுது. விஜய் தனது ரசிகர்களை நண்பர்கள் என்று அழைப்பதன் மூலம் ஒரு நட்பு அடிப்படையிலான உறவை ஏற்படுத்துகிறார். இது பெரும்பாலும் சினிமா பிம்பத்தை சார்ந்தது. ஆனால் சீமான் தனது தொண்டர்கள் தம்பி தம்பி தங்கைகள் என்று அழைப்பதன் மூலம் ஒரு குடும்ப உறவை நிறுவுகிறார். குடும்ப உறவு என்பது நட்பை விட ஆழமானது, நிரந்தரமானது மற்றும் பொறுப்பானது. சீமான் இந்த கருத்தின் மூலம் தனது அரசியல் மற்றும் ரசிகர்கள் கூட்டத்தை சேர்ப்பதல்ல என்றும், அது ஒரு கொள்கை சார்ந்த குடும்பம் போன்ற அர்ப்பணிப்புடன் கூடிய போராட்டம் என்றும் சொல்றாங்க. ஆக விஜயின் அரசியல் இன்னும் ரசிகர் மன்றம் போன்றது என்றும், தனது அரசியல் உண்மையான போராட்ட களம் என்றும் அவங்க மறைமுகமாக எடுத்துரைக்கிறாங்க. இந்த எளிய கருத்து தமிழ்நாட்டின் பல புதிய அரசியல் சக்திகளுக்கு இடையிலான அடிப்படை வேறுபாடுகளை புரிந்து கொள்ள உதவுகிறது. ஸோ இதை பற்றி சீமான் அவர்கள் என்ன பேசுகிறாங்க அப்படிங்கிறத.
அப்போ அவருக்கு பின்னாடி திரண்டிருக்கிற ரசிகர்கள் அவருக்கு நண்பா நண்பிகளா இருக்கலாம், நான் எனக்கு தம்பி தங்கைகளா இருக்காங்க. அவங்க எல்லாருடைய நல்வாழ்வுக்காக தான் நான் இவ்வளவு தூரம் அர்ப்பணிச்சு நின்று நம்ம போராடுறோம். அதை நீங்கள் ஏற்கிறீங்க, எதிர்க்கிறீங்க. அவருக்கு அவங்களுக்கும் சரியான வழியை காட்ட வேண்டியது, சரியான அரசியல் பாதையை சொல்ல வேண்டியது முன்னாடி நிற்கிற நம்முடைய கடமை. அதுக்கு தான் சொல்கிறோம், சரியான தத்துவத்தை முன் வச்சு நகரணும். அப்போ புரியுதுன்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. அது அவருக்கும் சேர்த்தான் சொல்கிறேன். ஒரு நிலைப்பாடை எடுத்துக்கிட்டால் அந்த நிலைப்பாட்டில் உறுதியாக நின்று செய்யணும். திருப்பி இதே அரசியல் சாரத்தை எடுத்துக்கிட்டு வர்றதுக்கு இங்கே ஒரு அரசியல் தேவைப்படல. அதுதான் அவங்க இருக்காங்கல்ல.
சார், அவங்க இருக்காங்க. ஆனால் அவங்களோட அரசியல் செயல்பாடு சரியில்லைன்னு சொல்லிட்டு தானே இவர்.
எது சரியில்லைன்னு நீங்கள் சொல்லணும். அரசியல் செயல்பாடு சரியில்லைன்னா எது சரியில்லைன்னு சொல்லணும்.
சார், மன்னராட்சின்றது ஒரு குடும்பமே வந்து ஒரு ஆட்சி.
அப்படின்னா நீ முதல்ல காங்கிரஸ் தான் பேசணும். ஹலோ, முதல்ல யாரை பேசணும்? நேரு, நேரு மக, நேரு மயன், நேரு பேரன், நீ அப்படிதான் பேசணும். ஏன் பேசல? ஏன் பேசல? நேர்மையா பேசணும். தவறு எவன் செஞ்சாலும் தவறுங்க, புரியுதா? இறைவனே முன்னாடி நின்னாலும் அவன் நெற்றிக்கனே திறந்தாலும் குற்றம் குற்றமேங்கிற பரம்பரையில வந்துட்டு நம்ம அப்படி பேசக்கூடாது. வாரிசு அரசியல் மன்னராட்சி ஒரு குடும்பத்துல பிறந்ததுனாலே அவனுக்கு பதவினா முதல்ல காங்கிரஸை தான் ஒழிக்கணும்.